கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் Yediyurappa-வை பாலியல் புகாரில் எந்த நேரமும் கைது செய்ய ஏதுவாக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் கர்நாடக அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கர்நாடக முன்னாள் முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான bs yediyurappa பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் ஐம்பத்து நான்கு வயது தாயார் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி அன்று சதாசிவநகர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் இரண்டு பிரிவுகளின் கீழ் Yediyurappa மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கல்வி தொடர்பாக தனது மகளுக்கு நீதி கிடைக்க Yediyurappa-வின் உதவியை நாட அவரது வீட்டிற்கு சென்றபோது தனது மகளை ஒரு அறைக்கு அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்ததாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாய் அளித்த புகாரில் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கு பெங்களூரு போலீசாரிடம் இருந்து சிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிஐடி அதிகாரிகள் Yediyurappa-வின் வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். இதையடுத்து இந்த வழக்கு தொடர்பாக மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகுமாறு Yediyurappa-வுக்கு சிஐடி நேற்று சம்மன் அனுப்பியது. இந்நிலையில் பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் Yediyurappa-வுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து பெங்களூரு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே இந்த வழக்கில் தேவைப்பட்டால் Yediyurappa கைது செய்யப்படுவார் என கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வராவும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமைச்சர் பரமேஸ்வரா கூறுகையில், நடைமுறைப்படி நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சிஐடி போலீசார் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாகவே குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து விடுவார்கள் என்றும் அதன் பின்னரே அவர்கள் நடைமுறையை பின்பற்றுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். Yediyurappa-வின் வாக்குமூலத்தை பெறுவதுடன் அவசியம் என்றால் சிஐடி போலீசாரால் Yediyurappa கைது செய்யப்படுவார் என்றும் அது அவசியமா என்று தன்னால் சொல்ல முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். Yediyurappa-வுக்கு ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவலால் கர்நாடக அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.